இயேசு வாழ்வளிக்கிறார், இயேசு சுகம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மழை நேரங்களெல்லாம் பாருங்க, மழை நேரத்துல கூட ஆண்டவருடைய நற்செய்தி நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகள் அநேகம் ஆயிரங்கள் உண்டு. நாங்கள் பெற்ற இந்த ரட்சிப்பை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும், நாங்கள் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்ல வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக இந்த உலகத்தை உண்டாக்கினார் பிரியமானவர்களே. வானத்தை உண்டாக்கினார், பூமியை உண்டாக்கினார், அழகான ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினார். அந்த ஏதேன் தோட்டத்திலே மனிதனை ஆணு பெண்ணுமாகவே தேவன் தமது ரூபத்தின்படியாகவும் தமது சாயலாகவே சிருஷ்டித்தார், தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் பிரியமானவர்களே. எல்லாமே நல்லது என்று கண்டார், எல்லாமே நல்லது என்று கண்டார். இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாக ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை மீட்கும்படியாக ரட்சகர் இந்த உலகத்திற்கு வந்தார் பிரியமானவர்களே. ஆதாமாகிய உருவாக்கப்பட்ட, கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டான். தேவனோடு இருந்த ஐக்கியத்தை, தேவனோடு இருந்த அன்பை அந்த இழந்து போய்விட்டான் பிரியமானவர்களே. இழந்து போனதை தேடவும் மீட்கவும் ரட்சிக்கவும் படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக வந்தார் பிரியமானவர்களே. மனிதன் பாவம் செய்து விட்டான், தேவனோடு இருந்த அந்த உறவை ஐக்கியத்தை இழந்து போனான் பிரியமானவர்களே. மனிதன் எதெல்லாம் இழந்து போயிருக்கிறான். இன்றைக்கு தேவனிடத்துல இருந்த அந்த சமாதானத்தை இழந்து போயிருக்கிறான், தேவன் கொடுத்த ரட்சிப்பை இழந்து போயிருக்கிறான், தேவன் கொடுத்திருந்த ஐக்கியத்தை இழந்து போயிருக்கிறான், தேவன் கொடுத்திருந்த ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறான். அதெல்லாம் மீட்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்தில் பிறந்தார் பிரியமானவர்களே. பாவத்துல வாழ்ந்த, இந்த இருளில வாழ்ந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களுடைய மிருத நிமித்தம் அவர் அடிக்கப்படுகிறார், உங்களுடைய நிமித்தம் அவர் நொறுக்கப்படுகிறார், உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால சுகமானார் என்று வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவோட தழும்புகளால நீங்கள் விடுதலாக்கப்படுவீர்கள் பிரியமானவர்களே. சிலுவையிலே முள்முடிகள் சூட்டப்படுகிறார், கைகளால் ஆணிகள் அடிக்கப்படுகிறார், கால்களால் கால்களால் ஆணிகள் அடிக்கப்படுகிறார் பிரியமானவர்களே. நீங்கள் பாவம் செய்த நிமித்தம் அத்தனையும் இயேசுவானவர் சிலுவையில சுமந்து தீர்த்தார் பிரியமானவர்களே. ஒரு மனிதன் பாவத்தின் நிமித்தம் அத்தனை பாவங்களையும் இந்த உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே. அவர் கல்லோ மரமால் அல்ல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார், உங்களுக்காக பாடுகள் அனுபவித்திருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் பிரியமானவர்களே.
இயேசுவானவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், ஒருவனும் என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்துல வர முடியாது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன், அவனும் என்னோட கூட பிரவேசிப்பான். பிரியமானவர்களே, அந்த இதயத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த அந்த இதயத்தை திறப்பீர்களாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் உங்கள் அண்டையில வந்து நிற்கிறார், உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, அந்த சத்தத்தை கேட்கிற ஜனமே, உங்கள் இருதயத்தை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் இயேசு கிறிஸ்து இடத்துல நீங்கள் உங்கள் இருதயத்தை கொடுக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்க வல்லவராகிறார். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த அற்புத அநேகர் உண்டுங்க. கண்ணு தெரியாதவனுக்கு கண்களை சுகமாக்கினார், பார்வை கொடுத்தார். பிரியமானவர்களுக்கு பிறவிலிருந்த சப்பானியை என் தேவன் நடக்க செய்தார். பிறவிலிருந்த பிறவிலிருந்த ஒரு சப்பானியை நடக்க செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். பிறவிலிருந்த அந்த ஊனமா இருந்த மனிதனை சுகமாக்கினார். பிரியமானவர்களே, முப்பத்தெட்டு வருஷமா திமிர்வாதக்காரனை இயேசுவானவர் இயேசுவானவர் அவனை முப்பத்தெட்டு வருஷமா அந்த பெதஸ்தா குளத்துல இருந்த அந்த அந்த வியாதிஸ்தனை நடக்க வைத்தார். பிரியமானவர்களே பிரியமானவர்களே முப்பத்தெட்டு வருஷமா அந்த வியாதிஸ்தனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லி சுகமாக்கினார். பிரியமானவர்களே, பதினெட்டு வருஷமா இருந்த நிமிரக்கூடியாத அந்த கூனியை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபாலயத்துல அந்த ஜெபாலயத்தை தொட்டு சுகமாக்கினார். பிசாசினால் கட்டப்பட்ட நிமிரக்கூடாத அந்த பெண்மணியை என் ஆண்டவர் இயேசு சுகம் கொடுத்தார். பிரியமானவர்களே, ஒரு திருமண விழாவில கானா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைப்பட்டது. அந்த திருமண விழாவில குறைவா இருந்த அந்த குறைவானதை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவாய் மாற்றி அதை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த அநேக அற்புத அடையாளங்கள் உண்டுங்க. பிரியமானவர்களே, அநேக காரியங்கள் உண்டு. பிரியமானவர்களே, இயேசுவானவர் சொல்லுகிறார், உன் நோய்களை சுகமாக்க நான் உனக்காக சிலுவையில நோய்களை சுமந்தேன் என்று. பிரியமானவர்களே, உன் வியாதிகளை சுகமாக்க இயேசு வல்லவரா இருக்கிறார். உன் தரித்திரங்களை மாற்ற இயேசு வல்லவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, உன் கடன் பிரச்சனைகளை மாற்ற என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா பிரச்சனைகளை மாற்றும்படியாக இயேசுவானவர் மெய்யாகவே குமாரனை விடுதலை ஆக்கினால் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். பிரியமானவர்களே, இப்பொழுது நீங்கள் உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுப்பீர்களா? இப்பொழுது இயேசுவானவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். நீங்க சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? உலகம் கொடுக்கிற பிரகார சமாதானம் கிடையாது. உன் தாய் தகப்பன் கொடுக்கிற சமாதானம் கிடையாது. உன் உறவினர் ஊற்றார் ஊற்றார் உறவினர்கள் கொடுக்கிற சமாதானம் கிடையாது. இயேசுவானவர் கொடுக்கிற சமாதானம், தெய்வீக சமாதானத்தை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்களா? இயேசுவானவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் உங்களுக்கு வெறுக்கிறாங்களோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை தாயானவன் தன் பிள்ளையை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அவர்கள் அவர்கள் உன்னை கைவிடுவார்கள், ஆனாலும் இயேசுவானவர்கள் கைவிட மாட்டார். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பிரியமானவர்களே, இதுவே ரட்சணிய நேரம், இதுவே மனதின் நேரம். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். பிரியமானவர்கள், என் மகளே, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தருவாயா என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதுவே ரட்சணிய நேரம், இதுவே மனதின் நேரம். பிரியமானவர்களே, இதோ இதோ வாசலுடைய கதவை தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன், அவனும் என்னோடு கூட பிரவேசிப்பேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இனி காலம் செல்லாது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, ஆமென், ஆமென், ஆமென். மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி.